சென்னையில் இந்திய கடலோர காவல்படை சார்பில் இருபத்தேழாவது தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் தொடர்பாக ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், முழு விவரங்களை வழங்கலாம்.
Together with Indian Coast Guard, has carried out significant amount of seizures and
வணக்கம் Abirami. இந்த இருபத்தி ஏழாவது தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் தற்செயல் திட்டம் அப்படிங்கிறது குறிப்பா இந்தியாவுல சென்னையில நடந்துட்டு இருக்கு. அதாவது ஆயில் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. கச்சா எண்ணெய் வந்து படகுல இருந்து வெளியேறக்கூடியதாகட்டும், இல்ல ஏதாவது ஒரு பேரிடர் மூலியமா வந்து ஆற்றோர பகுதிகளில் இருந்து கடலோர பகுதிகளுக்கு வரக்கூடிய அந்த கச்சா எண்ணெய் முற்றிலுமாக கடல்ல கலக்கும் பொழுது சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கடல் வாழ் உயிரினங்கள் வந்து உள்ளக்கூடிய நிலையம்.
On your right hand, you can see customer boat setting a fishing boat.
அடுத்து ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு அந்த இடத்துல வந்து எந்த விதமான மீன் பிடிக்கக்கூடிய விஷயமும் நடக்காத மாதிரி, அதே போல கடல் வாழ் உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுக்கிறது. அதே போல கடல்ல கடல் பகுதிகளில் ஒரு இந்தியன் கோஸ்ட் கார்டுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது சொல்றப்போ ஒரு இருபது கிலோமீட்டர் கிரவுண்ட்ல இருந்து இருபது கிலோமீட்டர் உள்ள போகும். அதுக்கப்புறமா வந்து Indian Navy, இந்திய கடற்படை வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள் வரைக்கும், அந்த எல்லை பகுதிகள் வரைக்கும் எப்படி வந்து குறிப்பா customs பொருட்கள், அதாவது smuggling பொருட்கள்லாம் வந்து உள்ள கொண்டு வரும்போதும் சரி, போதைப் பொருட்கள்லாம் வந்து கொண்டு வரும்போதும் சரி, அந்த படகுகளை எப்படி identify பண்றது, அதே போல அந்த படகுகளை இருந்து identify பண்ணக்கூடிய பொருட்களை எப்படி எடுக்கிறது, அதே போல மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்லும் போதும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படும் போது அவர்களை காப்பாற்றுவது எப்படி, ஆஹ் ஒரு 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 படகு வந்து கடல்ல வந்து விபத்து ஏற்படும் பொழுது அவர்களை வந்து ஹெலிகாப்டர் மூலியமா மீட்கிறது எப்படி உள்ளிட்ட பல்வேறு எக்ஸசைஸ், பல்வேறு பயிற்சிகள், ஒத்திகை பயிற்சிகள் வந்து இங்க வந்து இன்றைய தினம் வந்து காட்டப்படுது.
The Coastal Marine Wing is a specialized unit of the Indian Customs Department tasked with preventing smuggling and enforcing custom laws along the Indian coastline. Operating patrol boats in nearshore areas, it works in close coordination with all other national security stakeholders to ensure maritime security and monitor illegal sea-based activities. The operations by Coastal Marine Wing are particularly critical prevent measures to stop smuggling and the movement of component M T T F or illegal goods into out the country.
குறிப்பா நேற்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்று மாலை வரைக்குமே நடக்குது. குறிப்பா சென்னை கார்பரேஷன் ஆகட்டும், அதே மாதிரி தமி தமிழ்நாடு தீயணைப்புத்துறை ஆகட்டும், மீட்பு பேரிடர் மீட்பு குழு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளோட இணைந்து இந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கும் பொழுது இதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் ஏற்கனவே இதுக்கு விசிட்டர்ஸா வந்து குறிப்பா பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களும் வந்து இந்த நிகழ்வுகளை பாக்குறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தொடங்கிருக்கக்கூடிய அந்த முதலாவது ஒத்திகை அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்றது கடல்ல சட்டவிரோதமா செயல்ப செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்கள், படகு மூலியமா போதைப் பொருட்களை கடத்துறவங்க வந்து தேடுதல் வேட்டை மூலியமா நடக்கும். இதுல வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டுக்கு சம்பந்தமான இந்த வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய சேத்துக் ஹெலிகாப்டர் சேத்துக் ஹெலிகாப்டர் அந்த போட், அந்த படகை வந்து ரோந்து செய்யும். ரோந்து செஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து அந்த பொருட்களை மீட்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் வந்து இமிடியேட்டா கோஸ்டல் கார்டுக்கு வந்து இவங்க கொடுப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான் வந்து இப்ப நடந்தது. இதுல வந்து தமிழ்நாடு தீயணைப்புத்துறை டிஜிபி சீமா அகர்வால் வந்து இதுல பங்கேற்றிருந்தாங்க. அதே போல இந்திய கடலோர காவல் படையினுடைய கிழக்கு பிராந்திய அதிகாரி முன்னிலையில இந்த ஒத்திகையை வந்து மதிப்பீடு செய்யப்பட்டுச்சு. இதே போல அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள் இருக்கு. ஆயில் ஸ்பில், அதாவது ஆயில் வந்து உறிஞ்சி எடுக்கிறது, மெடிக்கல் சப்போர்ட் பண்றது, மருத்துவ உபகரணங்கள் வந்து சப்போர்ட் பண்றது, கடல்ல விழுந்தவர்களை காப்பாற்ற அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கு. இது அத்தனையுமே வந்து இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகள் முன்னிலையும் சரி, அந்தந்த குறிப்பிட்ட அதிகாரிகள் முன்னிலையும் வந்து ஒத்திகை செய்யப்படும்.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.